அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம திடீர்னு வந்து நிக்கிற.
அது ஒண்ணு இல்லக்கா, ஒரு நாள் அணையா விளக்க எடுத்துட்டு வருவேன்னு சொல்லிருந்தா. நான் அதை ஞாபகம் வச்சிருக்கேன். நானு என்ன சோதனை பண்ணதான் சொல்லாம கொல்லாம கிளம்பி வந்திருக்கா.
ஓஹோ,
நானாவது மறக்கிறதாவது. சரி கௌரி, உனக்காக விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம்.
சின்ராசு வாங்க.
சின்ராசனு உட்காருங்க.
என்ன துர்கா இவ்ளோ சமைச்சிருக்க?
நீ வர போறேன்னு எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு, அதான் உனக்காக ஆசை ஆசையா சமைச்சு வச்சேன்.
அதுக்காக இவ்ளோவா?
ஆமா, நீ மட்டும் நவதானியத்துல விதவிதமா சமைச்சு படையல் போடுறல, அதெல்லாம் எனக்காக தானே. அந்த மாதிரி நானும் உனக்கு விருந்து வச்சிருக்கேன், நல்ல வயிறார சாப்பிடு. என்ன நீ என்னைய பாத்துட்டு இருக்க? சாப்பிடு கௌரி.
ம்.
ஏய் பாத்து பாத்து பொறுமை. இந்தா தண்ணி குடி.
பாரு அசோக், துர்காவும் கௌரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்காங்கன்னு.
சித்தப்பா,
ஆ கௌரி.
சித்தப்பா, உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனா?
ம்,
துர்காவை சத்யாம்மா கூட அனுப்பி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீயும் சின்ராசும் என் கூடயே வாங்கன்னு ஒரே அடம். ஊர்ல தீபாவளி பொங்கல்னா எனக்கும் சின்ராசுக்கும் துர்கா தான் ட்ரெஸ் எடுப்பா. இந்த தடவையும் நீயே எடுத்துட்டு வான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. ஒரு வழியா கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சுட்டு தான் வரேன்.
நல்ல காரியம் செஞ்ச கௌரி. துர்கா இருந்திருந்தா நம்மளால வெளிப்படையா பேச முடியாது. அப்புறம் கௌரி, பூஜை ரூம்ல விளக்கேத்தி முடிச்சதும் நீ என்கிட்ட கேட்ட, நானும் துர்காக்குள்ள எந்த மாற்றமும் இல்லைன்னு சொன்னேன். இப்ப சொல்லு, என்னதான் உன் கையில அணையா விளக்க பார்த்ததும் ஓ முன்னாடி நெருப்ப பெருக்க கையில விளக்கோட துர்கா வந்தாலும் உனக்கு அவ பழைய துர்கா மாதிரி இருக்கான்னு தோணுதா? இல்ல அவகிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா?
துர்கா என் முன்னாடி வந்து நின்னப்பவே நான் அதை உணர்ந்துட்டேன். நிச்சயமாவே துர்காக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுது சித்தப்பா.